வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுகன்யா ஹரி. இது என் சேனலோட முதல் பதிவு. இன்னைக்கு நான் சொல்ல போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடம் உண்மையா பொய்யா அப்படின்றத பற்றின ஒரு விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்ற இருக்கேன். இப்போ நிறைய பேர் ஜோதிடம் நம்புறாங்க, உண்மைன்னு சொல்கிறாங்க. சில பேர் பொய்ன்னு சொல்கிறாங்க. தெய்வமே இல்லை, தெய்வமே பொய் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க உண்மை பொய் அப்படின்னு எது சொன்னாலும் உங்கள் தலையில் ஒன்று விதிக்கப்பட்டிருக்கோம்ல, இவனுக்கு இதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி, அதுதான் நடக்கும். அது என்னன்னா, முன்னோர்கள் செய்த பாவ புண்ணிய அடிப்படையில் தான் நடக்கும். முன்னோர்கள் நம்மளுக்கு என்ன வச்சுட்டு போயிருக்கிறாங்க, அம்மா அப்பா செஞ்ச பாவம் வந்து பிள்ளைகளை சேரும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குல்ல, அது மாதிரி முன்னோர்கள் நம்மளுக்கு என்ன வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அவங்க சொத்து வச்சுட்டு போறாங்க, அதை நம்ம அனுபவிக்கிற மாதிரி அவங்க பாவத்தை வச்சுட்டு போனா அதையும் நம்ம தானே அனுபவிக்கணும். அது மாதிரி தான் அவங்க பாவம் வச்சுட்டு போனால் அந்த பாவத்தை நம்ம அனுபவிக்கிறோம். புண்ணியம் வச்சுட்டு போனால் அந்த புண்ணியத்தையும் நம்ம தான் அனுபவிக்கணும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு 2 பாயிண்ட்ஸ் மாதிரி சொல்கிறேன். இப்போது ஒரு வசதியாக ஒருத்தர் இருக்கிறாரு, ஆனால் அவன் ரொம்ப மோசமானவன், ரொம்ப மனசே இல்லாதவன், ரொம்ப மோசமானவன். அவனை பார்க்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? அவன் எவ்வளோ திமிர் பிடிச்சவன் பார், எவ்வளோ ஆடுறான் பார், ஆனால் கடவுள் அவனுக்கு நல்லா கொடுத்துருக்கிறாரு, அவ்வளோ வசதி அவனுக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஏன்னா ஏற்கனவே அவங்க முன்னோர்கள் நிறைய நன்மைகள் செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. சரிங்களா? அதை வந்து இவர் இப்போ அனுபவிக்கிறாரு. இப்போ இவர் வாழக்கூடிய வாழ்க்கை இவரது கிடையாது. ஆல்ரெடி ஒருத்தன் பேலன்ஸ் வச்சுட்டு போயிருக்கான் பார்த்தீங்களா, அவரோட வாழ்க்கையை எடுத்து இவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அது அவனுக்கு தெரியறதில்ல. ஆரம்ப காலத்தில் அவங்க கஷ்டப்பட்டிருக்கலாம், அதுக்கப்புறமா பின்வரும் காலங்களில் வந்து அவங்க உழைச்சி சம்பாரிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு கூட வந்திருக்கலாம். இருந்தாலும் அந்த அகங்காரம், திமிரு அதெல்லாம் அவங்க கிட்ட இருக்கும். நான் பணம் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே கெட்டவங்கன்னு சொல்லலை, ஒரு சில பேர்களை மட்டும்தான் நான் சொல்கிறேன் இங்கே. சரிங்களா? அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை பார்க்கும்போது நம்ம சொல்லுவோம், எப்படி ஆடுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் முன்னோர்கள் செய்த புண்ணியத்தை அனுபவித்து கொண்டு இருக்கிறாருன்னு அர்த்தம் அங்க. இப்ப இவர் ஆடுறாரு பாருங்க இந்த ஆட்டம். இவர் ஆடிட்டக்கப்புறமா அடுத்த தலை முறையில யாருன்னா ஒருத்தங்க பொறப்பாங்க பாருங்க, இவர் என்னென்ன பிரச்சனையை பண்ணிட்டு போனாரோ அவன் வந்து அனுபவிப்பான். இப்படிதான் மாறி மாறி டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டே இருக்கும். இப்ப ரெண்டாவது பாயிண்ட் சொல்றேன். இப்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ சாதாரணமாக வாழற வாழ்க்கையும் இருக்கு, இல்லை கஷ்டப்பட்டுக்கிட்டே எல்லாத்துக்குமே முயற்சி பண்ணி போராடி வாழற வேண்டிய சூழ்நிலையெல்லாம் நம்ம இருக்கோம். இப்போ நம்ம இடத்துல அந்த இடத்துல நம்ம ஒரு சில வார்த்தைகள்லாம் சொல்லுவோம். அது என்னன்னா, நான் என்ன பாவம் செஞ்சனோ தெரியல, நான் இப்படி அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை, நான் யாருக்குமே எந்த பாவமே செய்யலையே, ஆனால் கடவுள் எனக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேன்றாரு, ஏன் கடவுளே என்னை இப்படிலாம் பிரச்சனைக்கு உண்டாக்குற அப்படின்லாம் சொல்லுவோம். இந்த வார்த்தை வருதுனாலே நம்ம வாயிலிருந்து கண்டிப்பாக நம்ம முன்னோர்கள் பெரிய பாவம் யாருக்கோ வேற லெவலில் செஞ்சுட்டு போயிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதை தான் நம்மளுக்கு இப்போ வார்த்தை மூலியமாகவும் நம்ம வாழ்கிற வாழ்க்கை மூலியமாகவும் நம்மளுக்கு உணர்த்துகிறது. நம்மளுக்கு அது புரிய மாட்டேங்குது. இதை வந்து இவ்வளோ பெரிய கர்மாவை வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ணலாம். அது எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படின்றத நான் அடுத்த பதிவில் தரேன். நான் எடுக்கும் போதே பெருசாக கொடுத்துட்டேன்னா எல்லாரும் பயந்துருவாங்க, இவ்வளோ பெரிய வீடியோவா அப்படின்னு சொல்லிட்டு. அதை நான் தரேன். ஆனால் அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லணும். நான் ஒரு சேனலில் பார்த்துட்டு இருந்தேன், ராசி ஜோதிடம் உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்கிறத பற்றி. அதுக்காகவே நான் ஒரு தனியாக வீடியோ போடணுன்னு இருக்கேன். அவங்க கேட்டிருக்க கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன். நான் எந்த சேனல் பேர் எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். அவங்க கேட்குற கேள்விக்கு மட்டும் நான் பதில் சொல்கிறேன். அதில் ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் நான் இப்போ ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், அதை சொல்லிடுறேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் டெக்னாலஜியில் வளர்ந்து மேலே போகலையா, அப்டேட் ஆகலையா, அது மாதிரி இந்த ஜோதிடத்துலையும் நீங்கள் அப்டேட் ஆகுங்க அப்படின்னு சொல்கிறார். எனக்கு அவங்க கேட்குற கேள்வி எந்த விதத்துலையும் நியாயம் அப்படின்னு எனக்கு சுத்தமாக புரியல. சரிங்களா? ஆரம்ப காலத்தில் கந்தசஷ்டி கவசம் அந்த வேற ஒருத்தரெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. அவங்க பேர் எனக்கு தெரியாது, எனக்கு அந்த அளவுக்கு ஞாபகம் இல்லை. இப்போ வந்து யங்கர்ஸ் வாய்ஸில் வச்சு பாடுறாங்க. நம்ம அந்த லாஸ்ட்டாக பாடின வாய்ஸோட இப்போ கேட்கும் போது நல்லா இருக்கும். ஆனால் கந்தசஷ்டி கவசம் அப்போ பாடினதும் அதே மந்திரம் தான், இப்போ பாடினதும் அதே மந்திரம் தான், வாய்ஸ் தான் வேற. இதுதான் இவ்வளோதான் அப்டேஷன். சரிங்களா? ஒரு சித்தர் ஏற்கனவே எழுதி வச்சுட்டு போயிட்டார். அவர் என்ன ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் ஆகி போய் எழுதினாரா, இல்லை வாகனம் ஓட்டி போய் வாகனத்தில் போனால் இது மாதிரி ஆகும், நான் பைக்கில் போனேன் எனக்கு இது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு போய் எழுதினாரா, இல்லை வேற எது மூலியமாக கடன் கொடுத்து கடன் ஏமாந்தி எழுதினாரா? கிடையாது இல்லை. அவருக்கு ஞானம், அந்த ஞானத்தில் இதெல்லாம் அவர் வந்து அவருக்கு ஞானத்தில் தெரிஞ்சு அவர் உக்காந்து எழுதியிருக்கிறாரு. இது மாதிரி ஒரு காலகட்டத்தில், இது மாதிரி ஒரு சூழ்நிலையில இவனுக்கு இது மாதிரி விதிக்கப்படும், அவன் இப்படி கஷ்டப்படுவான், இதற்கு தீர்வு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்பயே எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. அப்பெல்லாம் டெக்னாலஜி இருந்ததா? சரிங்களா? நீங்க தான் இப்போ டெக்னாலஜி இப்பதான் வளர்ந்துருக்கு. நீங்க இப்பதான் நீங்க அப்டேட் ஆகி வரீங்க. ஜோதிடம் என்பது அப்பயே அப்டேட் ஆயிடுச்சு, டெக்னாலஜி வரத்துக்கு முன்னாடியே அப்டேட் ஆயிடுச்சு. சரிங்களா? அந்த டெக்னாலஜியை கொண்டாந்து இறைவன் கிட்ட வந்து ஈக்குவல் பண்ணாதீங்க. அது ரொம்ப தப்பு, அது ரொம்ப தவறு. சரிங்களா? ஏன்னா இறைவன் என்பது வேற. நீங்க நல்லா இருக்கீங்களா, நீங்க நல்லா இருங்க, அது பொய் உண்மை அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு சில பேர் நீ நல்லா இருக்க, நீ நல்லபடியா வாழ்ந்துடுற, சம்பாரிச்சிடுற. ஒரு எவ்வளோ பேர் வாழ்க்கையே வந்து வாழ முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தீர்வு இதுல கிடைக்கும். நீங்க பேசி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி அவன் வாழ்க்கையும் சேர்த்து அழிக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் இதை சரி தவறுன்னு சொல்லக்கூடிய உரிமை யாருக்குமே கிடையாது. எனக்கு தெரியல, எனக்கு ஜோதிடம் என்பது எனக்கு என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு போயிடுங்க.
ஆனால் நான் அதுக்கு நம்பிக்கை இல்லை, அது பொய், அது உண்மை கிடையாதுன்னு மட்டும் அப்படி சொல்லிடாதீங்க. நான் இப்போ கொடுத்த விளக்கமே உங்களுக்கு புரிய வைக்கும். நான் கொடுத்த விளக்கமே இப்போது ஜோதிடம் என்பது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரிய வச்சிரும். சரி, நான் அடுத்த பதிவில் இன்னும் விளக்கமாக சொல்கிறேன், இது எப்படி கர்மாவெல்லாம் எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு ஜோதிடம் தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த தலைப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.